Thoothukudi மாவட்டம் அண்ணா நகரில் மழை நின்றும் வெள்ளம் வடியாததால் பொதுமக்கள் கடும் சிரமத்தை சந்தித்து வருகின்றனர். இது தொடர்பாக நமது செய்தியாளர் ஜெயிலானி தரும் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். ஜெயிலானி, Thuthukudi மாவட்டம் குறிப்பாக அண்ணா நகரில் மழை நின்றும் வெள்ளம் வடியாததால் பொதுமக்கள் கடும் சிரமத்தை சந்தித்து வருகிறார்கள். அங்கு தேங்கி இருக்கக்கூடிய மழை நீரை அப்புறப்படுத்துவதற்கு என்ன எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லையா?
தற்போது நாம் இருக்கக்கூடிய பகுதி Thuthukudi அண்ணாநகர் பகுதியாக இருக்கிறது. கடந்த இரண்டு நாட்கள் பெய்த கனமழை காரணமாக Thuthukudi பகுதி முழுவதுமே கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது மழை விட்டு இரண்டு நாட்கள் கடந்து விட்டது. ஆனாலும் மழைநீர் என்பது வடியாமல் இடுப்பளவிற்காக இருக்கக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. நமது ஒளிப்பதிவாளர் சுரேந்தர் தற்போது அதன் நேரடி காட்சிகளையே தற்போது நமக்கு காண்பித்துக் கொண்டிருக்கிறார். இந்த பகுதி முழுவதுமாக இடுப்பளவிற்கான தண்ணீர் என்பது சூழ்ந்திருக்கக்கூடிய காட்சிகள் நமக்கு நேரடியாகவே தெரிகிறது. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நபர்கள் உணவில்லாமல் தற்போது அடிப்படை வசதிகளை கூட பூர்த்தி செய்ய முடியாமல் கடுமையாக சிரமம் அடைந்து வருகின்றனர். நம் இது தொடர்பாகவே நாம் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களிடம் கேட்ட பொழுது அவர்கள் கடுமையான சிரமம் அடைந்து வருவதாக தெரிவிக்கிறார்கள். தற்போது நாம் நேரடியாகவே பார்க்கலாம். இந்த பகுதியில் இருக்கக்கூடிய வாகனங்கள் அதே போன்று அனைத்துமே மூழ்கக்கூடிய அளவிற்கு தண்ணீர் என்பது சூழ்ந்திருக்கிறது. ஆனால் இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களே இன்னும் மீட்கப்படாத நிலையே காணப்பட்டு வருகிறது. அது மட்டுமல்லாமல் நான்கு மூன்று நாட்கள் கடந்தும் கூட இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மழைநீர் என்பது அகற்றுவதற்கான நடவடிக்கைகள் இதுவரை எடுக்கப்படவில்லை. மழைநீர் வடிகால் பணிகள் என்பது முழுமையாக நடைபெறாத காரணத்தினாலே இப்பகுதியில் இந்த அளவிற்கான மழைநீர் தேங்கி இருப்பதாக கூறப்படுகிறது. வீடுகள், கடைகள் என இப்பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து அனைத்து பகுதியிலுமே மழைநீர் சூழ்ந்திருப்பதால் பொதுமக்கள் கடுமையான சிரமம் அடைந்து வருகின்றனர். நாம் அந்த நேரலை காட்சிகளை நம்மால் பார்க்க முடியும். தற்போது தரைத்தளம் முழுவதுமாக மழைநீர் என்பது சூழ்ந்திருப்பதன் காரணமாக அனைத்து மக்களும் தங்களது வீடுகளில் இருக்கக்கூடிய மாடிகளில் தஞ்சமடைந்திருக்கக்கூடிய நிலையே காணப்படுகிறது. நான்கு நாட்கள் கடந்தும் கூட எந்த ஒரு அதிகாரிகளோ அமைச்சர்களோ யாருமே இவ்விடத்தில் நேரில் வந்து பார்வையிடவில்லை. முக்கிய சாலைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இந்த பகுதிக்கே யாரும் வராத பொழுது புறநகர் பகுதிகளிலும் கடுமையான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கிறது. அவர்களின் நிலை என்னவாக இருக்கும் என்பது கேள்விக்குறியாகவே இருக்கிறது. இது தொடர்பாக தற்போது நாம் நேரடியாகவே இப்பகுதி மக்கள் ஒருவரிடம் நேரடியாகவே கேட்கலாம். சார், இப்ப எவ்வளவு நாளா தண்ணி இருக்கு, வீடு ஃபுல்லா தண்ணி ஆயிருச்சு, அடிப்படை வசதிகள்லாம் கிடைக்குதா, எந்த அளவுக்கு சிரமப்பட்டுட்டு வரீங்க, அதிகாரி வர்றாங்களா?
சார் யாருமே வரல சார். திங்கக்கிழமை இருந்து ஒரே ஃபுல்லாக வெள்ளம். அந்த நம்பர் பிளேட் இருக்கு பார்த்தீங்களா, அது வரைக்கும் தண்ணி. மேயர், மந்திரி, கனிம எம்பி மூணு பேருமே அந்த ஊருக்குள்ள இல்லை. தலைமறைவாயிட்டான். அவங்க வீடு மூலம் தண்ணி, அதனால யாருமே இல்லை. நான் எங்களுக்கு வந்து தொண்டு நிறுவனம் வந்து பரமக்குள்ள வந்து வந்து சாப்பாடு கொடுக்காங்க. இங்க உள்ள லோக்கல்ல உள்ள மந்திரி, எம்எல்ஏ, மேயர் யாருமே வந்து எங்களுக்கு என்னன்னு கேட்கல. அப்படியே வராங்க, சுத்தி சுத்தி பார்க்காங்க, அப்படியே போய்கிட்டே இருக்காங்க.
வந்து சாப்பாடு
அதெல்லாம் சாப்பாடுலாம் இங்க போடல, அங்க ஓட்டப்படாத பக்கம் தான் போட்டிருக்காங்க. இங்க அண்ணா நகர் சைடு யாருமே வந்து யாருக்கும் சாப்பாடு கொடுக்கல. நாங்களே தெருக்காரங்களா ஆளுக்கு ஐநூறு கலெக்ட் பண்ணி இந்த ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு நாங்க தான் சாப்பாடு ரெடி பண்ணி கொடுக்கோம்.
இப்ப எத்தனை குடும்பங்கள் இருப்பாங்க, பெரியவங்க முதியவங்க இருப்பாங்க, அவங்க எல்லாம் எந்த அளவுக்கு இப்போ மருத்துவ உதவி, அதே மாதிரி கழிப்பறை கூட செல்ல முடியாத அளவுக்கு எல்லாமே இருக்காங்க.
இல்லாம சார், நேத்து வந்து நாலு பாடியும் வந்து இறந்துட்டாங்க. நாலு லேடிஸ் இறந்து நாலு பேரும் அந்த ரவுண்டானா இருக்குல்ல, அங்க வச்சு இறந்துட்டாங்க. யாருமே கண்டுக்கல. வந்த கவர்மெண்ட் அதிகாரியை பிடிச்சி நிப்பாட்டி வச்ச பிறகு அதுக்கப்புறம் வண்டி வந்து நைட்டு பன்னெண்டு மணிக்கு கீழே வாமா கீழே வாமா படிக்கும்.
நாம் நேரடியாகவே தற்போது அந்த வீட்டு பகுதிக்குள்ளாக சென்று பார்க்கலாம், எந்த அளவிற்கான மழைநீர் என்பது சூழ்ந்திருக்கு என்பதை பார்க்கலாம். அது ஒளிப்பதிவாளர் சுரேந்தர் அதை நேரடியாக காட்சிப்படுத்துவார். தற்போது இந்த பகுதி முழுவதுமாகவே மழைநீர் என்பது சூழ்ந்திருக்கிறது. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய வீடுகள் முழுவதுமாக மழைநீர் என்பது சூழ்ந்திருக்கக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. தற்போது இந்த வீடுகளில் இருக்கக்கூடிய பெண்களிடம் நாம் கேட்கலாம். மா சொல்லுங்கம்மா, இப்போ மழைநீர் சூழ்ந்திருக்கு, எந்த அளவுக்கு சிரமப்பட்டு வரீங்க? அடிப்படை வசதிகள்
என்னம்மா என்ன அந்த அக்கா பேச நம்ம பேசி பழக்கம் இல்ல.
ஹலோ, நேரடி நாம் நேரடியாகவே பார்க்கிறோம். அவர்கள் அனைவரும் முதல் தளத்திலேயே தற்போது இருக்கக்கூடிய காட்சிகள் காண முடிகிறது. குழந்தைகளை வைத்துக் கொண்டு கடுமையாக சிரமம் அடைவதாக தெரிவிக்கின்றனர். தற்போது நாம் அவர்களிடம் நேரடியாகவே கேட்கலாம்.
பச்சை பிள்ளைங்க நாங்க வச்சிருக்கோம். எந்த அதிகாரம் வந்து பார்க்க வரல எங்களை. நாங்க தண்ணிக்குள்ள மூணு நாளா பட்டினி மிச்சம் பண்ணி இஞ்சிட்டு கிடக்கோம். யாரும் வந்து எங்களை பார்க்க வந்தா? நீ பேசு.
ஆமா, பாப்பா வச்சுட்டு ரொம்ப கஷ்டமா இருக்கு. பால் கூட வசதி இல்லாம இருக்கு. கேட்டா அந்த மெயின் ரோட்ல தரேன், இங்க இருந்து தண்ணியில போய் எப்படி வாங்குறது? கழுத்து வலிக்கா தண்ணி இருக்கு, அப்புறம் எப்படி போய் வாங்க முடியும்? இங்க அவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் நாங்க. தண்ணியை மூவ் ஆக மாட்டேன், கரண்ட் இல்ல, கரண்ட் எல்லாம் மெழுகுவர்த்தி கூட இல்லாம அவ்வளவு கஷ்டமா இருக்கு.
எந்த மந்திரி வந்து பார்க்க வரல.
ஆமா,
அவங்க எல்லாம் வந்து மீட்பு பணியில நாங்க தீவிரமா ஈடுபட்டு இருக்கோம், thoothukudi யில மழைநீர் வடிஞ்சிருச்சு அப்படிலாம் வந்து சொல்றாங்க, செய்திகள் வருது, அது உண்மையா?
இல்ல, இங்க யாரும் வந்து எங்களை பார்க்க வரல கண்டிப்பா. ஆமா, யாருமே வரவே இல்ல. ஏன்னா எல்லாமே இங்க வந்து ஃபுல்லா எல்லாருமே இவங்க. ஆமா, சாப்பாடு கொடுக்க கூட ஆள் இல்ல. எங்க தெருவுல இருக்கவங்க தான் எங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்க பார்க்க போனா எல்லாம்.
இந்த இங்க இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எம்எல்ஏக்கள் யாரும்
யாருமே வரல.
யாருமே வரல, யாரும் எங்களை வந்து பார்க்க வரல. நாங்க கண்ணீர் கவலைமா இருந்துகிட்டு இருக்கோம், கோச்சு போய் இருந்துகிட்டு இருக்கோம். எந்த அதிகாரிகளும் வந்து பார்க்க வரல தெரியுமா? நாங்க கோச்சு போய் இருக்கோம் மேல.
ஆமா, இங்க.
ஜெயிலானி, மழை மழை நின்றும் மழைநீர் வடியாமல் இருப்பதற்கான காரணம் என்ன? மழைநீர் வடிகால் பணிகள் சரிவ சரிவர அங்க மேற்கொள்ளவில்லையா? என்ன காரணத்தால் அங்கு வந்து மழைநீர் வடியாமல் இருக்கிறது?
ஆ தற்போது இந்த பகுதியில் மழைநீர் என்பது வடிகால் பணிகள் என்பது முறையாக நடைபெறவில்லை என்பது இப்பகுதி மக்களின் குற்றச்சாட்டாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த பகுதிக்கு அருகாமையிலேயே ஒரு கால்வாய் என்பது இருக்கிறது. அந்த கால்வாய் வழியாகவே இந்த மழைநீர் அனைத்தும் செல்ல வேண்டியிருக்கும். ஆனால் இங்கிருந்து மழைநீர் வடிவதற்கான எந்தவித ஏற்பாடுகளும் இந்த அரசு செய்யப்படவில்லை. அதன் காரணமாகவே தற்போது இந்த பகுதி முழுவதுமாக மழைநீர் என்பது சூழ்ந்திருக்கக்கூடிய நிலை என்பது காணப்படுகிறது.
நாம் அந்த காட்சிகளையும் நம்மால் நேரடியாகவே காண முடிகிறது. ஏனென்றால் இது நாம் இருக்கக்கூடிய பகுதி என்பது பிரதான சாலையான பகுதி, அண்ணா நகர் பகுதிக்கு செல்லக்கூடிய முக்கிய சாலை. ஆனால் இந்த சாலைகளில் இடுப்பளவிற்கான மழைநீர் சூழ்ந்திருப்பது ஒரு குளம் போன்ற காட்சியை நமக்கு பார்ப்பதற்கே தெரிகிறது. இந்த நிலையில் மழைநீர் வடிகால் பணிகள் என்பது முழுமையாக நடைபெறாமல் முடிவுறாமல் இருப்பதே இதற்கான காரணம் என்பது நமக்கு தெளிவாகவே தெரிய வருகிறது. நாம் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களிடம் நாம் நேரடியாக கேட்ட பொழுது அவர்கள் தெரிவிக்கக்கூடிய கருத்துக்களும் இதுவாகவே இருக்கிறது. ஏனென்றால் மழைநீர் வடிகால் பணிகள் என்பது இப்பகுதிகளில் எந்தவித பணிகளும் நடைபெறவில்லை. அதனாலேயே தற்போது இந்த மழைநீர் என்பது வடிவதற்கான எந்தவித சூழலும் இல்லாமல் நிலவுவதாலே மூன்று நாட்கள் கடந்தும் கூட இந்த மழைநீர் வடியாமல் இருப்பதற்கான நிலை என்பது காணப்படுகிறது. நாம் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒருவரிடம் நாம் நேரடியாகவே கேட்கலாம். சார், இப்போ மழைநீர் எவ்வளவு தேங்கி இருக்கு, போகாம இருக்கிறதுக்கு காரணம் என்ன நினைக்கிறீங்க? இப்ப இந்த பகுதியில
வடிகால் சரியா எடுக்கல சார். வடிகால் ஓடையில அமலச்செடி மற்ற குப்பையெல்லாம் நிறைய இருந்துச்சு, அதையும் அவங்க சரியா எடுக்கல. மழைக்கு முன்னாடி அவங்க எடுத்துருக்கணும். எடுக்காதனாலதான் இவ்வளவு தண்ணி கட்டி இருக்கு. இப்ப நாங்க இப்ப நாலு நாள் இப்ப கஷ்டப்பட்டோம். கரண்ட் கிடையாது, தண்ணி கிடையாது. யாரும் எம்எல்ஏ மினிஸ்டர் வந்து தெருக்குள்ள யாருமே வந்து பார்க்கல. பூரா நாங்க தெரு மக்கள் தான் ஐநூறு ஆயிரம் பிரிச்சு எல்லாத்தையும் கொடுத்துட்டு இருக்கோம்.
நாம் நேரடியாகவே அவர்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்த்தோம். மழைநீர் வடிகால் பணிகள் முடியாத முறையாக நடைபெறாததால் இந்த மழைநீர் என்பது சூழ்ந்திருப்பதாகவே இவர்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர்.
வெள்ளம் பாதிப்பு குறித்த விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஜெயிலானி.